Agriculture tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா குபோட்டா தயாரிப்பான B two double four one தாங்க, மினி சீரியஸுங்க. ஒரு மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா வெறும் இரநூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க இருக்குது வண்டி. பவர் ஸ்டேரிங் இருக்குதுங்க, ஆயில் பிரேக் எல்லாமே இருக்குதுங்க. டேர்னிங் ரேடியேஷன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து சின்ன சின்ன சந்துக்குள்ளே போய் திருப்புறனாலும் ஈஸியாக திருப்பிக்கலாம். வாழைக்காட்டுக்குள்ளே உழவு ஓட்டினா பர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் இருக்குதுங்க இந்த வண்டி. டீசல் மைலேஜும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போகுதுங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி கூட என்ன தராங்கன்னா இம்ப்ளிமெண்ட்ஸ்னால் சக்திமான் Rotavator தான் தரதா சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா வண்டி சக்திமான் ரொட்டாவேட்டரோட சேர்த்தி அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்குங்க. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் செகண்ட் ஹேண்டு மினி டிராக்டரோ கல்டிவேட்டர் டெய்லர் ஏதாச்சும் விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.